சனிபாத விநாசகனே, கோர சந்தாபகாரகனே, சத்கதி அருளும் ஈசன் ஐயனையப்ப சுவாமியே. சரணமையப்பா சரணமையப்பா சரணமையப்பா. சர்வதாயகனே, ஈசனா திரியநாசகனே, குதந்தர சம்ஹாரகன் என் ஐயனையப்ப சுவாமியே. சரணமையப்பா சரணமையப்பா சரணமையப்பா. அச்சனார் கோயில் அரசனே, பூரணா புஷ்கலா காந்தனே, நஞ்சை அமுதாய் உண்ட ஹரணார் மகன் என் ஐயனையப்ப சுவாமியே. சரணமையப்பா சரணமையப்பா சரணமையப்பா. வையமும் வானும் வாழ, மறைமுதல் தர்மம் வாழ, தென்கரந்தாபுரியில் ரட்சை புரியும் ஈசன் ஐயனையப்ப சுவாமியே. சரணமையப்பா சரணமையப்பா சரணமையப்பா. யோகி ரூபனே, கங்காதரன் மைந்தனே, சின்முத்திரை தரித்த ஆனந்த சித்தன் என் ஐயனையப்ப சுவாமியே. சரணமையப்பா சரணமையப்பா சரணமையப்பா.